இங்க பயிர் செய்யறதுல என்ன பிரச்சனை இருக்கு? குரங்கு பிரச்சனை இருக்குது, யானை பிரச்சனை இருக்குது, இல்லைங்க மயில் பிரச்சனை இருக்குது,
மயில்
கோழி பிரச்சனை இருக்குது, தரமான உள்ளீடுகளை போற எல்லாமே இருக்குது, தொழில்நுட்ப அறிவு சரியான நேரத்துல கிடைக்கிறதில்ல.
கோழின்னு ஆதில நாங்க
முதல் பிரச்சனை ஒன்று இருக்குதுதான். பண்டி இப்ப எல்லாம் இல்ல, பண்டி எங்க காணல, என்ன சொல்றீங்க?
பண்டி இப்ப ஊர் முழுக்க பண்டி, பண்டி ஊர் முழுக்க பண்டி வளர்க்குறாங்க.
ஏன் காட்டுக்கோழி மயிலும் சடுதியா கூடினது? விளங்க
கொல்லையில அதை கொல்லையில
அதை கொல்லையெல்லாம் இல்ல, யானைக்கு வச்ச வேலியெல்லாம் அந்த காட்டுக்கோழி மயில் முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிடுறாங்க எல்லாம் பட்டு செத்துட்டு. யானைக்கு மூன்று பட்டு கம்பி அடிக்கிறோம் தானே, அந்த கீழ்பட்டு கம்பி இருக்கு தானே, அந்த கம்பியில மயில் முட்டைகள் அல்லது காட்டுக்கோழி முட்டைகளை வந்து குறைக்க வளமையா நரிகளோ அல்லது காடுகளில் இருக்கிற வேற சின்ன சின்ன விலங்குகள் தான் அதை சாப்பிட்டு கொண்டு இருந்தது. அந்த யானைக்கு யானைக்கு பயன்படுத்தின அந்த கம்பியின் எண்ணிக்கையால அல்லது கம்பியின் எண்ணிக்கை சடுதியா கூடினதால அது வந்து எண்ணிக்கை குறைஞ்சிட்டுது. அதாலதான் இது கூடின வேற இடத்துல கொண்டு வந்து விடல. யானைக்கு யானைக்கு மட்டும் யானைக்கு வைக்கிறேன்டா இந்த பட்டுல கம்பி அடிச்சா காணும் தானே. ஆனா கீழ் கீழ் லைனுக்கே அடிக்கிறோம், பண்டி வேற எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக. ஆனா நடந்தது என்ன, மயில் வளமையா இருபது மைல் என்று வர்றது இப்ப எண்பது நூறு மைல் வருது. ஒரே மயில் எண்ணிக்கை காட்டுக்கோழியின் எண்ணிக்கை சடுதியான அளவு எங்களுக்கு முல்லைத்தீவை பொறுத்தவரையில் அதிகரிச்சு தான் இருக்கு. இனி இல்லைன்னாலும் கூடியிருக்கு. அதுக்கு காரணம் யானை வேலை.
குரங்கு ஏன் குறையுது?
குரங்கு குறையாது.
கூட வருது.
குரங்கு ஏன் கூடவா இருக்கு?
குரங்கெல்லாம் ஒன்றுமே செய்யல.
என்னன்னு கூடவா இருக்கும் குரங்கு? ஏன் கூடும்? ஏன் கூடும் சொல்லுங்க.
காடெல்லாம் வெட்டிக்க இப்ப ஊருக்குள்ள
ஆஹ் பாயிண்ட்ஸுக்கு வந்துட்டா உடனே. எங்கட பிரதேசத்துல காடழிப்பு நடக்கிறதோ இல்லையோ, இங்க ஒரு குறி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷத்துல எத்தனை ஏக்கர் காடு தள்ளுப்பட்டிருக்கு?
ஓ
ஒரு மொத்தமா ஒரு நூறு ஏக்கர் தள்ளுப்பட்டிருக்குமா?
ஓ கூட நாற்பது ஐம்பது இருபது.
அப்ப குரங்கு எங்க போறது? அப்ப நூறு ஏக்கர்ல இருக்கிற குரங்கு எங்க போறது? இது காடு எல்லாத்தையும் தள்ளி கொண்டு அந்த நூறு ஏக்கருக்குள்ள இருக்கிற குரங்குகளே மற்ற விலங்குகளே நீ மற்ற காட்டுக்கு போய் இங்க வராதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்படி செய்யல, அப்படி செய்யல. யானையும் வருது, அதேதான் இருக்கு. காடு அழிப்பலா காடு காடு அழிப்பு மற்ற இடங்கள்ல மற்ற நகரமயமாக்கல் அதெல்லாம் சொல்லலாம். ஆனா எங்கட இடத்தை பொறுத்தவரையில மிக வேகமா தீவிரமா நடந்து கொண்டிருக்கிற காடு அழிப்பு எங்களுக்கு தெரியாது. இங்கே நாங்க இருக்கிறோம், இதுக்குள்ள இந்த ரோட் கரையில இருக்கிறாங்களுக்கு மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா எங்கண்ட ஒரு கரை காடு இந்த கொக்குதுரா பொறுத்தவரையில எங்கண்ட போர்டரா இருக்கிற காடுகள் வந்து தள்ளுப்பட்டோம்னா இருக்குது. சரியா? அதுவும் தீவிரமா தள்ளப்பட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் கூட காடுகளை அடிக்கிறது, அதுல வயலாக்குறது, ஒரு போகத்துக்குரிய வயலாக்குறது, அது நடந்தோன்னா இருக்கு. அப்ப அங்க இருக்கிற யானைகள் அல்லது வளமையான அந்த பா சரி ஒரு யா இப்படி பார்ப்போம்.
அதை விடுங்க. ஒரு யானை, ஒரு ஆக கூடின யானை பட் யானை பட்டாளம் ஒன்று இருக்குதா? அதுல எத்தனை யானை பார்த்துருக்கிறீங்க? ஒரு இருபது யானை கண்டிருப்பியோ? ஒரு கூட்டத்துல ஒரு முப்பது யானை கண்டிருப்பீங்களோ? ஐயா கண்டு நாற்பது யானை கண்டிருப்பியோ? சரி, நாற்பது யானையில எத்தனை ஆம்பளை யானை இருக்கும், எத்தனை பொம்பளை யானை இருக்கும்?
அது பெரிய குட்டியே ஒரு நாலஞ்சு குட்டியே.
சரி, சும்மா ஒரு ஐடியா கேட்கல, எத்தனை இருக்கணும்? எண்ணெல்லாம் தேவையில்லை, அப்படி தெரிஞ்சிருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. எத்தனை இருக்கலாம் எனக்கும் தெரியாது. அதான் மற்ற எல்லாம் பெண் யானையா தான் இருக்கு. ஆனா ஒரு கூட்டத்துல ஒரு ஆண் யானையும் இருக்காது. ஒரு யானை கூட்டத்துல ஆண் யானையே இருக்காது, இருக்காது. சரிதான்? ஒரு யானையை நீங்க கூட்டமா எடுத்தீங்க என்றால் அந்த கூட்டத்துல ஆண் யானையே இருக்காது. ஒரு ஆண் ஒரு யானை கூட்டம் வந்து ஆண் யானைகளை ஏற்றுக்கொள்ளாது, கலைச்சு விடும். நாங்க தனியன் என்று சொல்றது முழுக்க ஆண் யானை. சரிதானே? கூட்டமா வர தனி தனித்தனியா நிற்கும் தானே? ஆண் யானைகள் வந்து தனித்தனியா தான் நிற்கும், அல்லது மூன்று பேர் ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கும். சரிதானே? ஆனா இருபது முப்பது பேரா பாக்குற யானை முழுக்கவே பெண் யானை. எத்தனை வருஷத்துக்கு ஒரு யானை குட்டி போடும்? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும். யானை கற்பாலம் எவ்வளவு? இருபத்தி ரெண்டு மாதம். சரிதானே? ரெண்டு வருஷம் என்ன தான் ஒரு குட்டியை போடும். சரிதானே? ஒரு கூட்டத்துல ஆண் யானையே இருக்க விடாது, கலைச்சு விட்டும்படி ஒரு நாள். ரைட். இப்ப ஏன் அது உங்களுக்கு வருது?
பாடு இல்லை.
அப்படி இல்லை. ஒரு ஆண் யானை ஒரு கூட்டத்தை, ஒரு யானை ஒரு நாற்பது யானை கொண்ட ஒரு கூட்டத்தை வழி நடத்துறது வந்து அந்த கூட்டத்தின் அம்மம்மா யானையா தான் இருக்கு. சரிதானே? எப்பவும் ஒரு யானை கூட்டத்தை வந்து வழி நடத்துறது அந்த யானை கூட்டத்திலேயே மூத்த பெண் யானை தான் அதை வழி நடத்தும். சரிதானே? இயல்பாயே யானைகள் வந்து ஞாபக சக்தியும் கொஞ்சம் நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் யோசிக்கிற தன்மையும் கொஞ்சம் இருக்கிறதால அது வந்து சில விஷயங்களை செத்த வீடு கொண்டாடுற நடைமுறையெல்லாம் யானை கூட்டத்துக்கு இருக்கு. சரிதானே? ஒரு யானை செத்தா செத்த வீடு கொண்டாடுற நடைமுறையிலும் இருக்கு. செத்த வீடு கொண்டாடுறோம்னா டப்பண்டு மூலம் அடிச்சு அப்படி போகாதீங்க. ஒரு யானை செத்துட்டோம்னா அதை சுத்தி நின்று அதை அழுது குளிரி கத்தி அந்த விளையாட்டெல்லாம் செய்யும். சரிதானே? மற்ற விலங்குகளோட ஒப்படைக்க யானைகள் வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ட். சரிதானே? இப்ப இந்த அம்மம்மா யானை என்னன்னு வழி நடத்துதுன்னா, இப்ப நீங்க முன்னுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அம்மம்மா யானை இருக்கு. அந்த அம்மம்மா யானைக்கு பிறந்த மகளுகள் அதுக்கு பிறகு இருக்கணும். அந்த மகளுகளுக்கு பிறந்த மகளுகள் அதுக்கு பிறகு இருக்கணும். அதுக்கு பிறகு பிறந்த மகளுகள் அப்படி இருக்கணும். அப்படியே மகள் மாதிரி தான் பின்னுக்கு வந்து இருக்கணும். சரிதானே? ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா ஒரு பாதையால போய் வந்து இருக்கணும். சரிதானே? வேற வேற இடத்துக்கு போக மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு பாதை தெரிஞ்சிருக்கு. அந்த அம்மம்மா யானைக்கு தான் தெரியும் எதால போய் எதால வந்தா தங்களுக்கு மேய்ச்சல் இருக்குமென்று அந்த அம்மம்மா யானைக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அம்மம்மா யானை சாகேக்க அடுத்ததா இருக்கிற மூத்தாளுக்கு அந்த பாதையை சொல்லி கொடுத்துட்டு சாகு. சரிதானே? அந்த யானைக்கு ரெகுலரா ஒவ்வொரு நாளும் போயிட்டு மேய்ச்சலுக்கு போய் வார ஒரு பாதை இருக்கு. இப்ப நாங்க என்ன செஞ்சு விட்டோம்? அந்த போயிட்டு வர பாதையை கொடுக்க கம்பி அடிச்சிட்டோம். இப்ப என்ன செய்யும்?
இப்ப என்ன செய்யும்? அந்த பாதையில போறதுக்காக ஒன்றில் அந்த பாதையெல்லாம் அடிச்சு நொறுக்கி கொண்டு போகும், அல்லது வேற வேற பாதைகளால போயிருக்க கண்ணுல படுறது எல்லாத்தையும் துவம்சம் செஞ்சு கொண்டு போகும். ஏன் நாங்க குறுக்க பாதையை போட்டு அதுக்கு வெறுப்பேற்றி விடல. ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பெண் யானை வந்து ஒரு இனப்பெருக்கத்துக்கு தயாராகும். சரிதானே? இப்ப பெண் யானைகள் எல்லாம் ஒரு கூட்டமா தான் நிக்க போகுது. சரிதானே? அதுல ஒரு யானை வந்து ஒரு ஆண் யானையை கூப்பிடுவோம் இப்ப இனப்பெருக்கத்துக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, அவைய போய்கொண்டிருக்க அந்த அவ்வளவு கூட்டமும் அவ அந்த ஆண் யானைகிட்ட போயிட்டு வரட்டும் வெயிட் பண்ணுங்க, பார்த்து கொண்டு நிப்பினோம் அவ வரட்டும். ஆனா இங்க பார்த்தா குறுக்க வேலி இருக்குது, அங்கால ஆண் யானை இருக்கு, இங்கால பெண் யானை நிக்குது. இவ கூப்பிடுறா, அவரால வேற இல்லாத இவாலையும் போகல. இப்ப என்ன நடக்கும்? ரெண்டு பேருக்கும் மதம் பிடிக்கும். பிடிச்சு கண்ணில் ஆக்களையும் அடிச்சு சாவடிக்க பார்க்கும், கண்ணுல அம்புற முழுக்களையும் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு தான் போகும். சரிதானே? என்ன நடக்கும்டா, இந்த பெண் யானை வரும் மட்டும் இந்த கூட்டம் போகாது. இவ பிந்த பிந்த இங்க அம்மம்மா பேசுவா, அதான் பிரச்சனை வரும். இவ பார்த்தோம் நிக்கிறா, இவ வேற பிந்தினா இங்க அம்மம்மா குழம்பிடுவா. ஏன்னா அவ தானே லீட் பண்ணி கொண்டு போறா, அவ குழம்பிடுவா. அப்ப இவ குயிக்கா வரவும் வேணும், ஆனா இங்க குறுக்க வேலையும் கிடக்கு. அப்ப என்ன செய்யறது? ஒண்ணும் செய்யலாது. யானைகள் பிரதானமா போயிட்டு வர பாதைகளை நாங்கள் தடுத்துட்டோம். யானைகளை வந்து நாங்கள் குறுக்க குறுக்க வேலி போட்டு அல்லது எங்கெந்த இஷ்டத்துக்கு வேலி போட்டு தடுக்க இயலாது. அது ரெண்டாவது உண்மை. மூன்றாவது, யானையை தடுக்கிறன்றது ஒரு ஒற்றுமையான அப்ரோச்சால மட்டும்தான் சாத்தியம். அது எப்படி என்றால் எல்லாரும் ஒத்து இந்த யானைக்கு போறதுக்கு இது பாதை, திருப்பி சுத்தி வர்றதுக்கு இது பாதைன்னு பாதைகளை விட்டு வேலி போட்டா மட்டும்தான் யானையை கட்டுப்படுத்தலாம். இல்லை என்றால் வேலிகளையும் சேதப்படுத்தி உள்ளுக்கு வரும். இதுதான் யானையோட மென்டாலிட்டி. சரிதானே? ஆனா ஒற்றுமையாங்களால வேலி போட இருக்குமோ? வேலி போட ஏன் நாங்கள் தான் ஒற்றுமை இல்லையே, தனித்தனியா இருக்கிறோம். நாங்க ஒற்றுமை, நாங்க தனித்தனி. நான் என்ன என்ன யோசிக்கிறேன், எந்த மூன்று ஏக்கர் காணியும் சுத்தி சோழர் போட்டு வேலி அடிச்சுட்டு இனி ஒன்றும் பெறலாம். அந்த விடிய பார்த்தா கம்பி கட்டை புடுங்கி போட்டு கிடக்கும், உள்ளுக்கு வந்து ரெண்டு மூணு மரம் விழுந்து கிடக்கும், நான் நித்திரையா கிடக்கும். அதான் நடக்கும். சரி, அப்படித்தான் நிலைமை இருக்கு. சரி, நாங்க போடுற வேலி வந்து யானையில இருந்து நூறு வீதம் பாதுகாக்குமோ? பாதுகாக்காது. எங்க இந்த சோழர் வேலியோ அல்லது நாங்கள் சுத்தி மூன்று பட்டு அடிக்கிற கம்பி வந்து யானையில இருந்து பாதுகாக்காது. ஒரு நாள் உங்களை ஒரு நாளும் பாதுகாக்காதுன்னு இல்லை, ஒரு நூறு வீதம் அதை பாதுகாப்புன்னு சொல்லல. அது நூறு வீதம் பாதுகாப்புன்றதுக்கும் வேலி இருக்குது, வேற வேலி இருக்குது. அது கம்பி மேலுக்கு போகும், அந்த கம்பியில இருந்து தொங்க விடுறது. கம்பியை தொங்க விட்டா என்ன நடக்கும்? கீழே போயிட்டு வர மற்ற விலங்குகள் எல்லாம் போயிட்டு வரும், யானை மட்டும் வராது. அப்ப மற்ற விலங்குகளுக்கு பாதிப்பு இல்லாத. ஆனா நாங்க இங்க என்ன செய்யறோம்? கீழுக்கும் பட்டடிக்கிறோம்.
மற்ற நிறைய இடங்கள்ல மெயின் கரண்ட்ல இருந்து கொடுக்குற இது இருக்கு. ஆக்கள் சத்து இப்போ கிட்டடியில முத்தங்கட்டில் ஒரு அண்ணன் போஸ்டல் எலெக்ஷனுக்கு கொட்டா போய் செத்தவர். அந்த நோட்டீஸ் ஒட்டுறோம் தமிழரசு கட்சி கொட்டா போய் அந்த பாதுகாப்பு யானை வேலி இருக்குது, மெயின் கரண்ட்ல இருந்து கொடுக்குறது, அதுல பட்டி செத்தவர். அப்ப அப்படியான வேலையில யானை மூன்று செத்தது கிட்டடியில. அப்ப அப்படியான நடைமுறைகள் இருக்கிறதால நிறைய காட்டு விலங்குகள் வந்து அதுல சாகுது அடிபடி. பயிர் இருக்குது, மற்ற நாங்க காடு அழிச்சிட்டோம், காட்டுல மேய்ச்சல் இல்லை, காட்டை அங்க அழிச்சு போட்டு பயிரை இங்க செஞ்சு வச்சுக்கிறோம். அப்ப பா இங்கதான் பச்சையா இருக்குது, அப்ப அது இங்க வரும். மற்றது எங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க ரோட்டுல நாங்க ரெகுலரா இங்க இருந்து அலம்பல் செம்மல நாயாருக்கு போயிட்டு வரோம், எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு நாளும் யானை எவ்வளத்தால அந்த ரோட்டை விட்டு வெளியே வருதுன்னு தெரியும் தானே. அந்த ரோட்டை விட்டு அந்த ஆமி கன்றுக்கு அங்கால இருக்கிற ஒரு இடத்துல யானைகள் வெளியே வருது. வெளியே வந்து அந்த அந்த புலிவாஞ்சால் அந்த ரோட்டுக்குள்ள போகுது, போயிட்டு திருப்பி போகும். அப்ப இப்ப நான் யானை வேலி போடுற ரெண்ட காணிக்கண்டு சுத்தி வேலியை மறைச்சு அடிச்சு விட்டா என்ன செய்யும்? திருப்பி இதுக்குள்ளால வந்து இங்க ஊர் மனைக்க வலிக்கும். அப்ப யானைகளுக்குரிய வேலியை நாங்க போடுறதுக்குரிய அப்ரோச்சை நாங்கள் என்னென்ற அதை கைக்கொள்ளலாம் என்றால், நிறைய பேர் நாங்க ஒற்றுமையா சேர்ந்து இந்த இதுதான் யானைக்குரிய பாதை, இது யானை திருப்பி உள்ள போறதுக்குரிய பாதை என்று டிசைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி போட்டால் தான். மற்றது குளங்கள். குளங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற காடுகளுக்கு தான் யானை முந்தி இருந்து கொண்டிருந்தது, எங்களுக்கு தெரியாது. சரி, நிறைய பேருக்கு யானை எங்க இருக்குது வருதா போகுதான்னு தெரியாது. சிலோட அப்பா பாக்கள் அம்மா பாக்கள் தொழில் செய்யறாங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அவை தான் யானையை கண்டிருக்கணும். அவை வந்து யானை கதை சொல்லிட்டு எங்களுக்கு பிரமிப்பா இருக்கும், இவர் யானையை கண்டிருக்கார், ஒரு நாளே பார்த்துதான் யானை தெரியாது. ஆனா இப்ப ஊர் மேலே யானை வருது. என்ன நடந்ததால் காணிகளை வந்து தள்ளி முறைகேடா பிடிக்கிறது அல்லது அரச காணிகளை தனியார் சுவீகரிக்கிறது எண்ணிக்கை வந்து கூடிது. சரிதானே? காணி ஒன்று பொது காணியா இருந்தா ரைட், ஆறு ஒருத்தன் பிளான் பண்ணிக்கலாம் தள்ளுறது. அதே மாதிரி குளங்கண்ட சைட்ல ரிசர்வேஷன் சொல்லி இருக்கிறதானே, ஒதுக்கப்பட்ட காணிகள் வந்து குளங்கண்ட சைட்ல அந்த வால்கட்டுன்னு சொல்றது ஒதுக்கப்பட்ட காணிகளா இருந்தது. அந்த ஒதுக்கப்பட்ட காணிகள் எல்லாம் அந்த ஒதுக்கப்பட்ட காணியை வந்து திறந்து விட்டபடி தான் இருக்கும். அப்ப பின்னுக்கு இருக்கிற யானை அதுக்குள்ளால வந்து திருப்பி போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப என்ன பிரச்சனைனா ரிசர்வேஷன் லேண்ட் இருந்ததே தள்ளிட்டாங்க. அந்த ரிசர்வேஷன் சொல்லி ரிசர்வ் பண்ணி விடுறாங்க, அந்த குளத்துக்கு வந்து ஒதுக்கி விடுற அரசாங்கம் ஒதுக்கி இருக்கும். இப்ப நாங்க அதை நான் தள்ளி சட்டவிரோதமா பிடிச்சாலும் உடனே வந்து நிப்பாட்டல, அது இந்த பயிற்சியாளர் நிப்பாட்டணும் உடனே நிப்பாட்டல, அது கடிதம் போட்டு பிறகு அது பிறகு அது ஒரு அஞ்சு வருஷம் ப்ரொசீஜர் தான் நிப்பாட்டணும். அப்ப நாங்க காணியை பிடிச்சி விட்டோம்னால் அந்த காணி வந்து அடைபட்டு போடும் தானே, நான் பின்னுக்கு யானை வேலையே போட்டுருவேன். அப்ப அங்கிருந்து யானை வெளியே வரையலாம். அப்ப உடைச்சி கொண்டு இது ஒரு பக்கத்தால வெளியே வரதான் பார்க்கும். சரிதானே? யானை சம்பந்தமா இவ்வளவு இருக்குது. நீங்க இப்ப நாங்கள் யானைக்கு வேலியை போட்டு அல்லது மின்சார வேலியில போட்டு நிரந்தரமா அந்த யானையை கட்டுப்படுத்தலாம் என்ற ஒரு மென்டாலிட்டி எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் யானையில இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கோம். சரிதானே? அப்படி நடக்காது. ஏன்னா யானைகள்ன்றது வந்து எங்களை விட கொஞ்சம் ஞாபக சக்தி கூடின, எங்களை விட ஞாபக சக்தின்னு சொல்லிடாது, ஞாபக சக்தி கூடின ஒரு இருக்கிற விலங்குகளுக்கு கொஞ்சம் இன்டெலிஜென்டான விலங்குகள். அது இந்த பாதையை நாங்கள் தடுத்தோம்னா அது கிட்டத்தட்ட அது முப்பது நாற்பது வருஷ பாதையா இருக்கும் அது. அப்ப முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேல இப்படி போயிட்டு வந்த இப்படி ஒரு பாதையை தடுத்தோம்னா அது குழம்பு தான் பார்க்கும்.
இப்ப வேற ஒரு பக்கத்தால உடைச்சு கொண்டு போய் சேதம் விளைவிக்க தான் பார்க்கும். அப்போ ஒன்றும் செய்யல. யானை எங்களுக்குள்ள வருதுன்றது யானையில பிழை இல்லை, அது மனித செயற்பாடுகளால தான் உங்களுக்கு வருது.
இல்ல, நாங்க வந்த புதுசிலே அப்படி இல்லை, ஞாபகம் வரலையே.
நீங்க அதான் சொல்றேன், நாங்க நாங்க வந்த புதுசுல நாங்க நான் சொல்றேன், கடந்த ஒரு வருஷத்துல எங்கட இந்த பிரதேசத்துல கொக்குள கொக்குதொடுவா பிரதேசத்துல இருநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காடுகள் வந்து அழிக்கப்பட்டது.
இப்பதான் வருது. நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
அப்ப அந்த காடுகள் எல்லாம் யானையோட பாதை இருந்திருக்கு தானே. அப்ப அந்த பாதையில எல்லாம் மாறி இருக்கு தானே. அதுக்கு பிறகு எத்தனை கிலோமீட்டருக்கு யானை வேலி போட்டு அது நிரந்தர பாதையில தடுத்திருக்கோம். அப்ப அது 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 கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா பாவிச்சுட்டு இருந்த பாதையில தடுத்திருக்கோம். ரைட், இது ஒரு பிரச்சனை சரிதானே. இலங்கையில வந்து வெள்ளக்காரர் ஆங்கிலேயர் வந்து இலங்கையை விட்டு போயிருக்க இலங்கையில இருந்த மொத்தம் யானை இருந்த எண்ணிக்கை வந்து அறுபதாயிரம் யானை இருக்கு இலங்கை. அறுபதனாயிரத்தி சொச்சம் அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து வைங்க, அவ்வளவு யானை இருந்தது. அப்ப யானைகளால வந்து தேயிலை தோட்டங்களுக்கு பிரச்சனை வருது, கோப்பி வளர்த்தவங்க கோப்பி தோட்டங்களுக்கு பிரச்சனை வருது. வரலாறு படிச்ச பிள்ளைகளுக்கு தெரியும், யானைகள் எல்லாம் சுட்டு சாவடிச்சுட்டு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் யானையை விட்டுட்டு தான் மிச்ச பயிற்சியை செய்தாங்க வெள்ளக்காரன். அப்படித்தான் செய்தார் சரிதானே. இப்ப இலங்கையில இருக்கிற மொத்த யானைகள் எண்ணிக்கை ஐயாயிரத்தி ஐநூறு கிட்ட தான் இருக்கு, அதுக்கு மேல இல்லை. அந்த ஐயாயிரத்தி ஐநூறுலையும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகள் வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல தான் இருக்கு. சரிதானே. மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட யானைகள் வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களை மட்டும்தான் இருக்கு. நாங்கள் மட்டும் நடுவே யானை பிரச்சனை யானை பிரச்சனை காய்ச்சல் என்ன காரணம்னா எங்களுக்கு தான் யானை பிரச்சனை கூட, யானையால பிரச்சனை எங்களுக்கு தான் கூட, மற்ற இடங்கள்ல குறைவு. ஆனா இந்த பிரச்சனையை அதால மற்ற இடங்கள்ல அதிகாரங்கள்ல இருக்கிறாங்க கதைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவனுக்கு பிரச்சனை இல்லை தானே, அதால அவன் கதைக்க மாட்டான். இப்ப இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறான்? இருக்கிற மூவாயிரத்தி அஞ்சூறு யானையையும் ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை இத்தனை பிரிச்சு கொண்டு விட்டு விட்டா மட்டும்தான் தீர்க்கலாம், அல்லது தீர்க்கலாம். அது வரைக்கும் தீர்க்கல. அதுக்கு தான் சொல்றேன், அது வரைக்கும் இந்த பிரச்சனை யாரும் கதைக்க போறது இல்லை. ஏனென்றால் ஒரு இப்ப இன்னொரு ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு என்றால் எங்களை பொறுத்தவரையில அது ஒரு சாதாரண நியூஸ் தான், அது ஒரு செய்தியா கடந்து போய் கொண்டிருக்கும். எந்த வீட்டுல அந்த பிரச்சனை நடக்க எனக்கு பிரச்சனை. அதே மாதிரி மற்ற மற்ற மாவட்டங்கள்லையும் யானையால தீவிர சேதங்கள் விளைவிக்க மட்டும்தான் அவைகளுக்கு அது பிரச்சனையா இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாண மக்கள் மட்டும் நடுவே யானையால பிரச்சனை பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. இருக்க அதிகாரத்துல இருக்கிற மற்ற மக்களுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால யானையை இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் பிரிச்சு ஒரு மாவட்டத்துக்கு அறுநூறு அறுநூறு யானைப்படி கொடுத்து விட்டா பிரச்சனை முடிக்கலாம். ஆனா அது சாத்தியம் இல்லை. இப்படித்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். அதுக்கு வேற வழி இல்லை. அதான் பிரச்சனை. காடுகளும் எங்கள்கிட்ட தான் கூட இருக்குது, யானைகளும் உங்கள்கிட்ட தான் கூட இருக்குது, சேதங்களும் உங்கள்கிட்ட தான் கூட இருக்குது. சரிதானே? அப்ப நாங்க என்ன செய்வோம்னா அந்த காடு வந்து இப்ப சில பேர் கொழும்புக்கு போயிட்டு வராக்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். முந்தி இந்த கவரணை என்ற ஒரு காட்டை தாண்டி தான் பஸ் போறது, கொழும்பு பஸ் போகும். கவரண காடு வந்து முந்தி ஒரு பாதுகாப்பற்ற காடா இருந்தது. புலிகள் குரோஸ் பண்ணலாம், அல்லது யானைகள் இஞ்சாலங்கால குரோஸ் பண்ணலாம். இப்ப கவரண காட்டுல ரெண்டு பக்கமும் யானை வேலி அடிச்சு கிடக்குது. அதுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு வீடும் கிடக்கு.
சட்டவிரோத குடியேற்றங்கள்ன்றது அதிகாரத்தில் இருக்கிறார்கள் செய்யக்குள்ள அது எங்களுக்கு பாதிப்பா இருக்கு. யானை பிரச்சனை உண்டு, பன்னி பிரச்சனை ஒன்றும் காய்க்கல, மயில் பிரச்சனையும் இந்த மற்ற காட்டுக்கோழி பிரச்சனையும் இதான் யானை வேலிகளால் தான் வருது. அது வேற வேற மாற்றுக்காரணி இல்லை எங்களுக்கு. அது நீங்க யானைக்கு போட்ட வேலிகள்ல மற்ற விலங்குகள், சின்ன சின்ன விலங்குகள் அதை அந்த வேலிகளை மாட்டி பாட்டுப்பட்டு செத்ததால இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே கொஞ்சம் கொஞ்சம் யானை வேலி இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னுக்கு போய் பார்த்தா வேற சிங்களாக்கள் பெரிய பெரிய வேலிகளை போட்டிருக்கலாம். சரி, நல்ல டைரக்டா கரண்டை கொடுத்துருக்கலாம். அப்படின்னு இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வேலிகளில் பட்டு நிறைய விலங்குகள் செத்துருக்கு. அப்படி செத்ததால தான் மயில் குடிசைகள் வந்து கூடு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற எந்த சூழல் காரணிகளாலேயும் டைரக்டா கூடாது, சும்மா கூடாது. நம்ம வீட்டை நாங்கள் கோழி கொண்ட முட்டை வச்சு அடை வச்சு பார்த்து எடுத்து இவ்வளவு கண்ணு கருத்துமா பார்த்து பார்த்தோன்னே தூக்கிட்டு போகுது. அப்போ மயில் முட்டைகள்லாம் என்ன நடக்கும்? சும்மா நடக்கும் மயில் முட்டைகள், இந்த காட்டுக்கோழி முட்டைகள். ஆனா ஒண்ணு நடக்காம பொறிச்சு தப்பி வருது. என்னன்னு வருது? என்னன்னா தூக்க ஆக்கள் இல்லை. முட்டையை தூக்க குஞ்சை படிச்சு பிடிச்சி தின்ன ஆக்கள் இல்லையே, அதால பெரிய அவ்வளவு. முதல்ல எல்லாம் நெல்லு காய போடையக்க ரோட்டுக்கரையில நெல்லு காய போடையக்க காட்டுக்கோழி பெருசா மாறு இல்லை. இப்ப ஐம்பது நூறு காட்டுக்கோழி நின்று தின்னு நிற்குது நெல்லு. முதல் காட்டுக்கோழி பொறி வச்சு ஆக்கள் பொறி வச்சு பிடிக்கிறது இருந்தது. இப்ப காட்டுக்கோழி அப்படி பொறி வச்சு பிடிச்சா ஒரு அரை கிலோ அரை கிலோ இறைச்சி மினக்கடுவாங்க மினக்கடுவாங்க. அப்ப அது அப்படி இல்லை. சரி, பன்றிகளை கொல்றதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்குது. ஆனால் கொல்றது புல இல்லை, நீங்கள் கொண்டு அதை இறைச்சியாக பிடிச்சா அது சட்டம் வரும். பன்றியை கொல்றதுக்கு மட்டும்தான் அனுமதி. சரிதானே? பங்கு போடுறதுக்கு இல்லை. அதெல்லாம் பிரச்சனை. நாங்கள் கொண்ட கேஸ் எழுதைக்கும் நீங்க பண்டிகை கொண்டதுன்னு கேஸ் எழுதுறது. சரிதானே? சட்டவிரோத இறைச்சி விற்பனை அப்படித்தான் அந்த கேஸ் எழுதுறோம். சரிதானே? பண்டிகை கொல்றதுக்கு சட்டத்துல அனுமதி இருக்குது. ஆனா பண்டிகை கொண்டாந்து வீட்டை வச்சு வெட்டி அதை பங்கு போட்டோம்னா அது அனுமதி, அதை களவா தான் செய்யும். சரிதானே? அதான் பண்டிகை கொல்றது, அந்த பண்டிகை கொல்றதுக்கு அரசாங்கம் அனுமதி இருக்கு. பண்டிகை கூட வருதுன்னா அதை நீங்க கொல்லலாம். ஆனா இறைச்சி ஆக்குறது தான் சட்டத்தால தடுக்கப்படும். அதான் இந்த பிரச்சனையா இருக்கு.